பேர் மோகன், வந்து கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதி தொகுதியிலிருந்து வந்திருக்கிறோம். தளபதி Vijay யை பார்த்தோம். அவருடைய பேச்செல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஊழலற்ற ஆட்சி, நேர்மையான ஆட்சி. பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னார். பணத்தை வாங்கிட்டா கூட அது உங்களுடைய வரி பணம் தான், நீங்கள் வாங்கிட்டு விசிலுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொன்னார். அப்படி தான் இருக்குது தமிழ்நாட்டில். சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தளபதி நல்லா விளக்கமாக சொன்னார். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி Vijay ரெண்டு கட்சியுமே வேண்டாம், எல்லாமே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி Vijay தான் வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து எவ்வளோதான் பணம் கொடுத்தாலும் மக்களை விலைக்கு வாங்க முடியாது. பெண்கள் ஒட்டுமொத்தமாகவே தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வாக்களிப்புன்ற முடிவில் இருக்கிறாங்க. ஊழலற்ற ஆட்சி, இவர் என்ன என்னால் முடியுமோ அதை தான் நான் வந்து தேர்தல் அறிக்கையாக தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நான் ஆட்சிக்கு வரமாட்டேன், பொய் புழுகு நான் சொல்ல மாட்டேன், என்னால் என்ன ஜனங்களுக்கு செய்ய முடியுமோ அதை தான் நான் சொல்லி வருவேன்னு சொல்கிறார். தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. வந்த உடனே நான் விளக்கமாக தேர்தல் அறிக்கையில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் தயவு கூர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் தளபதி Vijay அவர்களுக்கு ஒரு தடவை விசில் சின்னத்தில் வாக்களித்து அவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் ஆக்கணும்னு நம்ம மன்றாடி நாங்கள்லாம் கேட்டுக்கிறோம். எல்லோரும் தமிழ்நாட்டு மக்களை மொத்த அனைவரும் விசில் சின்னத்துக்கு வாக்களிங்க.
என் பேர் ரித்திகா. எல்லாரும் மறக்காத கே டிவி கேக்கு ஓட்டு போட்டுருங்க. நம்ம தலைவரை பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறோம். எங்களுக்கு நல்லா இருந்துச்சு சார். அதை பார்க்கல மேம். டிவி கேக்கு மறக்காத எல்லாம் ஓட்டு போட்டுருங்க.